பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த வட்டியில் மூணு லட்சம் வரைக்கும் தொழில் கடன் வந்து வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைஞர் கைவினை திட்டம் அப்படிங்கிற அந்த திட்டம் தான். ஏற்கனவே வந்து மத்திய அரசு சார்பில் விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது. அந்த திட்டத்தை நாங்கள் வந்து முழுமையாக நாங்கள் ஏற்க மாட்டோம், அது ஜாதி ரீதியான சில விஷயங்கள்லாம் வந்து உள்ளடக்கி இருக்குது, ஆகவே நாங்கள் அதை ஏற்க மாட்டோம், நாங்கள் வந்து புதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அது போலவே வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஐந்து வகையான தொழில்களுக்கு கடன் உதவி வழங்கப்படுகிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அதாவது பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல் இந்த திட்டத்தில் யாருக்கு லோன் வேணுமோ அவங்க வந்து விண்ணப்பிக்கலாம், கடன் பெறவர்களும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் சொல்லி அரசு அறிவிச்சிருக்காங்க. அதற்கான முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை மொதல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் கைவினை திட்டத்தில் மூணு லட்சம் வரைக்கும் இருபத்தி ஐந்து வகையான தொழில்களுக்கு கடனுதவி வழங்கப்பட இருக்கிறது. இந்த திட்டத்திற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தம் தமிழ்நாட்டில் உள்ள கைவினைஞர்களுக்கு உதவிடும் வகையில் கலைஞர் கைவினை திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது. கைவினைஞர்கள் தொழில் முனைவோர்களாக ஆக்கும் நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக இதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று முதல் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரலாம் சொல்லி அதற்காக விண்ணப்பிக்கலாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. பிரதான் மத்திய விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை தமிழ்நாடு அரசு அப்படியே செயல்படுத்தாது என்று முன்பே திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சமூக நீதி அடிப்படையில் இந்த திட்டம் இல்லை என்றும் குலத்தொழிலை ஆதரிக்கும் விதமாக இருப்பதாகவும் கூறி விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்தாது என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்திற்கு பதிலாக தற்போது கலைஞர் கைவினை திட்டம் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் வரை இருபத்தஞ்சு சதவீத மானியத்துடன் கூடிய மூன்று லட்சம் வரை கடனுதவி இந்த திட்டத்தின் கீழே தரப்படுகிறது. அத்துடன் கலைஞர் கைவினை திட்டத்திற்கு அஞ்சு சதவீத வட்டி விகிதங்கள் வழங்கப்படுவதுடன் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் படகு தயாரித்தல், மர வேலைப்பாடுகள், பூட்டு தயாரித்தல், உலோகம் மற்றும் சிற்ப வேலைப்பாடுகள், கற்சிலை வடித்தல், மண்பாண்டங்கள், சுடுமண் வேலைகள், கட்டிடப் பணிகள், கண்ணாடி வேலைப்பாடுகள், கூடை முடைதல், துடைப்பான்கள் செய்தல், கயிறு மற்றும் பாய் பின்னுதல், பொம்மைகள் செய்தல், மலர் வேலைப்பாடுகள், மீன் வலை தயாரித்தல், சிலை அலங்காரம் மற்றும் அழகு கலை, தையல் வேலை, நகை செய்தல், துணி சலவை மற்றும் தேய்த்தல், இசைக்கருவிகள் தயாரித்தல், துணிகளில் கலை வேலைப்பாடுகள் செய்தல் மற்றும் நெய்தல், பாரம்பரிய முறையில் சவுளி அச்சிடுதல், பாசிமணி வேலைப்பாடுகள், சணல், பனை ஓலை, மூங்கில், பிரம்பு வேலைப்பாடுகள், வண்ணம் பூசுதல், ஓவியம் வரைதல், கண்ணாடி மற்றும் சுதை வேலைப்பாடுகள், பழங்குடியினரின் இயற்கை சேகரிப்புகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து வகையான தொழில்களுக்கு கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் கடன் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் பலனை பெற விண்ணப்பிப்பதற்கு குறைந்தபட்சம் வயதாக முப்பத்தி ஐந்து நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. கலைஞர் கைவினை திட்டத்திற்கு ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்க முடியும். அந்த ஆன்லைனோட லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து தர்றேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னையிலேருந்து இது நடைமுறைக்கு வருது, அதாவது டிசம்பர் பதினொன்றுலேருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே அந்த வெப்சைட்டுக்கு உள்ளே போனீங்கன்னா நீங்கள் வந்து கலைஞர் கைவினை திட்டம் நியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும். ஸோ அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாக அந்த பேஜுக்கு உள்ளே போயிட முடியும். உள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து லாகின் ஐடியை வந்து ஓப்பன் பண்ண சொல்லுவோம். நீங்கள் லாகின் ஐடி உருவாக்குனதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் அதில் விண்ணப்பிக்க முடியும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நியூ ரிஜிஸ்டர் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நியூ ரிஜிஸ்டர் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு கேட்கும். ஸோ ஆதார் கார்டு கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் வந்து அதிலே வந்து எப்படி பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத அதை சொல்லியிருக்கும் மாடலாக. நீங்கள் அந்த மாதிரி பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிட்டு மறுபடியும் லாகின் ஐடி நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் உள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன திட்டத்தின் கீழே உங்களுக்கு எவ்வளோ லோன் வேணுமோ அதற்காக நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். ஸோ இந்த திட்டம் வந்து தற்போது நடைமுறையில் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் கூடுதல் செய்தி. ஏன்னா இதை குறித்து நிறைய உறவுகள் விரிவாக கேட்டிருந்தீங்க. ஆகவே இந்த செய்தியை உங்களுக்கு பகிர்கிறோம். இந்த செய்தியோட லிங்க் வேணும்னாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். அந்த வெப்சைட்டோட லிங்க் வேணும்னாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற உறவுகளுக்கும் இந்த செய்தியை கடத்தி விடுங்கள். மீண்டும் நல்லதோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.